நான் ஒரு பெண்ணை பார்த்தேன். இதுவரை நாள் நான் பார்க்காத ஒரு அழகு, இதுவரை நாள் நான் ஏன் பார்க்கவில்லை என்று ஏக்கம் தந்த உணர்வு. இந்த பாரதியின் கண்ணம்மா இவள்தான் என்று சொன்ன அந்த கண்களும் மெல்லிய புன்னகையும் என்றும் நினைக்க இனிக்கின்றது அவளது அளவு கடந்த காதல் போல. காதலுக்கு நானும் புதியவன்தான். ஆனால் கம்பனாகவும் கண்ணதாசனாகவும் என்னை நானே கனவு காண வைத்த காலம். இரவு பகலாக எனது தொலைபேசி உழைத்து அயர்ந்து போன காலம். விடுமுறை நாட்களை விரட்டி பிடித்து அவளை காண பறந்ததும் என்னை நானே மறந்ததும் காதல் தந்த அழகான நோய்தான். நான் அவள் அருகில் இருக்கும் அந்த ஓரிரு நாட்கள் போதாதென்று அவள் கண்ணீர் விடுவதும், சிறு பிள்ளையாகி என்னிடம் போக வேண்டாம் என்று கெஞ்சுவதும், அவள் நான் இன்றி வாழமாட்டாள் என்பதை மட்டும் உணர்த்தவில்லை. நான் இல்லை என்றால் மரணத்தையும் மகிழ்ச்சியாக ஏற்பாள் என்று உணர வைத்த தருணம் அது. கிளை தாண்டி பறக்காத கிளி பல வனங்கள் தாண்டி, பல நிலங்கள் தாண்டி, பல பாதைகள் கடந்து எனக்காக பறந்து வந்தது என்னில் வந்து தங்குவதற்காய். அன்று காதல் எதையும் செய்யும் என்று என்னை வியக்கச் செய்தது. அவள் இல்லாத நானும் நிலா இல்லாத வானும் ஒன்றுதான். இல்லை என்றால் இருளடைந்துவிடும் வானும் என் வாழ்க்கையும்.